Bhavani easy சிம்பிளில் இன்றைக்கி ஒரு சூப்பரான மேஜிக்கல் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது ஒன்று மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போகணும்னு அவசியமே இல்லை. டாக்டருக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியதும் இல்லை. நம்மளோட உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு இந்த ஜூஸ் மட்டும்தான். நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம டாக்டர்கிட்ட எதுக்கு போகிறோம்? நம்மளுக்கு முடி கொட்டுது, முடி வளரல, அழகாக இல்லை, நம்மளுக்கு எனர்ஜி இல்லை, நம்மளுக்கு போதுமான விட்டமின்ஸ் கிடைக்கல, இந்த மாதிரி நிறைய விதமான ஃபால்ட்டோடு நம்ம ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொன்றா மீட் பண்ணுவோம். ஆனால் இந்த ஒரே மேஜிக்கல் ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், முடி அடர்த்தியாக வளரும், ஒல்லியாகவும், உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள் குறையும். என்றும் 16ன்னு சொல்கிற மாதிரி நல்லா யங்காக எப்போவுமே நல்லா ஸ்கின் ஷைனிங்காக நல்லா பளபளன்னு இருப்பீங்க. பொதுவாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஜூஸ் எடுத்துக்கணும். என்னால் அந்த மாதிரி தனித்தனியாக எந்த ஜூஸும் எடுத்துக்க முடியாதுன்னா நீங்கள் எல்லா நாளுக்குமே இதை எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றை விட்டு ஒரு நாள் எடுத்துக்கோங்க, வாரத்தில் 3 நாள். அப்படி இல்லைன்னா மஸ்ட்டு ட்ரை, வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அதில் ஒரு கைப்பிடி தேங்காய், 2 கைப்பிடி அளவுக்கு முழு நெல்லிக்காய் வந்து நான் கொட்டை இல்லாமல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு சீரகமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ இதை நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம் மிக்சியில். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அரைப்பட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணிக்கு பதிலாக திக்காக ஒரு கப் வந்து நான் தயிர் சேர்க்குறேன். தயிரில் வந்து நம்ம அடிக்கிறப்ப நம்மளுக்கு கறிவேப்பிலோட ஸ்மெல்லோ இல்லை அந்த கசப்போ நெல்லிக்காயோட புளிப்போ எதுவுமே தெரியாது. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிரை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு கிணத்துல வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. சீரகம் கொத்தமல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல தேவையில்லாத டாக்ஸிஸ் எல்லாமே வெளியேற்றிடும். நெல்லிக்காய் கருவேப்பிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல முடி வளர்ச்சிக்கு உதவும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமும் தரும். அதே மாதிரி தேங்காயில் வந்து நல்லா நம்மளுக்கு ஸ்கின் ஷைனிங்கு, ஹேர் ஷைனிங்கு எல்லாமே கொடுக்கும். அதே மாதிரி இஞ்சி வந்து நம்மளை ஜீரண சக்தியை ஏற்படுத்தும். அதனால நெஞ்சு கரிக்கிறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம தயிர் சேர்த்து மோர் மாதிரி அடிக்கிறதுனால உடம்புக்கு நல்ல கூலிங் தரும், ஹீட் இல்லாமல் பார்த்துக்கும். நம்மளுக்கு உடம்பு கூலிங் ஆனாலே நிறைய பிரச்சனைகள் வராமல் இருக்கும், முடியும் நல்லா வளர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இந்த திப்பியெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அதையும் இதிலே நல்லா வடிகட்டி விட்டுருங்க. நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. நம்ம ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணோம். நீங்கள் ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, ஹெல்த்துக்குன்னு தனித்தனியாக டாக்டரை போய் பார்த்துட்டு நீங்கள் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக நம்ம ரெடி பண்ண ஹெல்த் ட்ரிங்க் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரப்பயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். நல்லா உங்களுக்கு இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. உங்களுக்கு வெறும் வயிற்றுல காலையில் மார்னிங் ஆனால் நீங்கள் ஒவ்வொரு கிளாஸ் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே போதும். உங்களுக்கு அப்படி மோர் சேர்க்கறதுனால உங்களுக்கு ஏதாவது கோல்டு எஃபெக்ட் மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தண்ணியில் கூட அரைச்சிக்கலாம். நீங்கள் காலையில் அதே மாதிரி எனக்கு காலையில் பண்ண முடியாதுன்னா ஒரு 11 மணி வாக்கில் அந்த மாதிரி மத்தியான நேரத்துக்கு கூட நீங்கள் பண்ணி குடிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஹெல்த்தியாக நம்ம உடம்பு பார்த்துக்க முடியும். நம்மையும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு இல்லையா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் நிறைய விதமான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.